அகஸ்தியன் இந்த பூமியில் பல்வேறு இடங்களில் சுழன்று அவன் வந்துள்ளான். அதிலே குறிப்பாக ஞானகுரு அவர்கள் நமக்கு தலைக்காவிரியை பற்றி நுண்ணிய நிலைகளில் அந்த விண்ணுலக ஆற்றல் அகஸ்தியனால் கவரப்பட்டு தனக்குள் விளைய வைத்த அந்த மிக மிக சக்தி வாய்ந்த உணர்வுகள் அங்கே எவ்வாறு பதிவாகி இருக்கின்றது. அந்த தலைக்காவிரியிலே அவன் அமர்ந்து எந்த விண்ணுலக ஆற்றலை தாய் கருவில் பெற்ற சக்தியின் துணை கொண்டு அவன் இழுத்து கவர்ந்து சுவாசித்து அந்த பேருண்மைகளை பேராற்றல்களை தனக்குள் விளைய வைத்துக் கொண்டானோ, அவனிடமிருந்து வெளிப்பட்ட மூச்சலைகள் அங்கே பரவி படர்ந்து அங்கே இருக்கக்கூடிய பாறைகளிலும் சரி, செடி கொடி தாவர இனங்களிலும் சரி, அந்த பகுதி முழுவதுமே அகஸ்தியின் உடலில் விளைந்த விண்ணுலக ஆற்றல் அங்கே ஏகமாக வலுவான நிலைகளில் அங்கே பதிவாகியுள்ளது. அவ்வாறு பரவியுள்ள அந்த அகஸ்தியனுடைய பேராற்றல்களை பெறுவதற்காகத்தான் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் அவர்கள் ஞானகுருவை அங்கே அகஸ்தியன் அமர்ந்து நுகர்ந்த அந்த இடத்திற்கு அனுப்பி அந்த ஆற்றல்களை நீ எவ்வாறு பருக வேண்டும், அந்த ஆற்றலை உனக்குள் எப்படி மிக மிக சக்தி வாய்ந்ததாக வளர்த்து கொள்ள வேண்டும், அவ்வாறு வளர்த்து கொண்ட நிலையில் கொண்டு உன் வாழ்க்கையில் உன்னை அறியாது சேரக்கூடிய தீமைகளிலிருந்து நீ எவ்வாறு விடுபட வேண்டும் என்பதை ஞான குருவிற்கு அங்கே இவை அனைத்தையுமே நுகரும்படி, கவரும்படி, அந்த நுண்ணிய ஆற்றல்களை உணரும்படி அதன் வழி ஞானகுரு அவர்கள் அதை தமக்குள் பெற்று அகஸ்தியனுடைய பேராற்றலை பருகி தம் உடலிலே விளைந்த அந்த சக்தி வாய்ந்த உணர்வுகளைத்தான் நமக்கு உபதேச வாயிலாகவும் பதிவு செய்துள்ளார்கள். ஏனென்றால் நாம் வாழக்கூடிய இந்த பிரதேசங்களிலே அந்த அளவிற்கு நீர் சக்தியை இழுக்கக்கூடிய திறன் நாம் வாழும் பகுதிகளில் இல்லை. ஆனால் அங்கே சென்று பார்த்தோம் என்றால் அந்த குறிப்பிட்ட பிரதேசங்களில் தலைக்காவிரியில் இருந்து அதனுடைய சுற்றளவு சில தூரங்களுக்கு, அதுவும் குறிப்பாக தலைக்காவிரியிலே மிகவும் அழுத்தமாக அடர்த்தியாக தொடர்ந்து அந்த விண்ணுலக ஆற்றல் ஏகமாக ஈர்க்கப்படுகின்றது. உற்று பார்த்தாலே நம்மால் அதை உணர முடிகின்றது. ஏனென்றால் அந்த பூமியிலே அந்த தலைக்காவிரியினுடைய அந்த பகுதிகளிலே அகஸ்தியனுடைய உணர்வுகள் அவன் அமர்ந்த இடம் என்று ஒரு 2 அடியோ 3 அடியோ என்று சொல்வதற்கில்லை. இந்த இடத்தில் சர்வமுமே ஏகமாக அந்த ஆற்றலை பெற்று ஏகமாக அந்த விண்ணுலக ஆற்றலை கவர்ந்து தொடர்ந்து அங்கே மழை நீராக தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் நாம் கண்ணுற்று பார்ப்பது மழையாகவும் நீராகவும் தான் நம் கண்ணுக்கு புலப்படுகின்றது. ஆனால் அந்த நீருக்குள் அகசியினால் அவன் தனக்குள் விளைய வைத்துக் கொண்ட அந்த ஆற்றல் மிக்க சக்தி, ஏனென்றால் அவர்கள் நெருப்பை ஒத்த மனிதர்கள் என்றே குரு குறிப்பிடுகின்றார். அவன் தனக்குள் எவ்வளவு மிக மிக சக்தி வாய்ந்த அந்த ஆற்றலாக 27 நட்சத்திரங்கள் பிற மண்டலங்களிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த விஷத்தன்மைகளையே ஒடுக்கக்கூடிய அத்தகைய நெருப்பின் சக்தியாகத்தான் தனக்குள் அவன் விளைய வைத்துக் கொண்டான். அந்த ஆற்றல் தான் அந்த பூமியிலே நாம் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அந்த பூமிக்கு அடியிலே நாம் பார்ப்பது அந்த நிலப்பகுதி. எங்கு பார்த்தாலும் பச்சை பசேல் என்று நீர்களாக தோன்றினாலும் அந்த இடத்தின் அடியிலே அவ்வளவு பெரிய அகசியினால் நுகர்ந்து கவரப்பட்ட அக்னி அங்கே இருக்கின்றது. அந்த வெப்பத்தினுடைய தணல் அங்கே அதிகமாக இருப்பதால் காந்த சக்தி அந்த வெப்பத்திற்கொப்ப அதுவும் அதிகமாக இருக்கின்றது. ஆக அந்த வெப்பமும் இந்த காந்தமும் அகஸ்தியன் கவர்ந்த இந்த பிரபஞ்சத்திற்குள் அப்பாலும் சென்று எந்த ஆற்றலை அவன் தான் வாழும் காலத்தில் இழுத்து கவர்ந்து தன் உயிராத்மாவிலே அந்த சக்தி வாய்ந்த ஆற்றலை அவன் பெற்றானோ அந்த உணர்வும் கலந்து அங்கே இருப்பதால் அந்த அகஸ்தியனுடைய உணர்வுகளே அங்கே மேலோங்கி அவன் கையிலே ஒரு கமண்டலத்தை வைத்து அகஸ்தியனை சுட்டி காட்டும் பொழுதெல்லாம் அவனுடைய உருவத்தையும் சிறிதாக போட்டு இந்த கமண்டலத்தையும் முக்கியமாக கொடுத்திருப்பார்கள். ஏனென்றால் அவன் உருவத்திலே அகண்ட அண்டத்தை உற்று நோக்கும் பொழுது மிக மிக சிறியவனாக இருந்தாலும் அவனுடைய எண்ணங்கள், உணர்வுகள் அந்த எண்ணத்தின் உணர்வு கொண்டு அகண்ட அண்டத்தையும் அவருடைய எண்ணத்தால், உணர்வால், நினைவால் எட்டி பிடித்து அந்த ஆற்றல்களை அவன் எங்கே இருக்கின்றானோ அந்த இடத்திலே அந்த சக்திகளை குவித்து தானும் பெற்று தன்னை சார்ந்துள்ள மற்ற அனைத்தையுமே அந்த சக்தியாக பரவச் செய்து ஏகமாக அந்த ஆற்றல் மிக்க நிலையாக உருவாக்கக்கூடிய சக்தி பெற்றவன். அதற்கு முக்கியமான அந்த ஜீவசக்தியை, ஜீவ நீரை படைக்கக்கூடிய சக்தியாக, உருவாக்கக்கூடிய சக்தியாக, ஜீவனுள்ள ஒரு படைப்பாக, என்றுமே ஜீவனுள்ளதாக அழியாத நிலைகள் கொண்டு இயக்கக்கூடிய சக்தியாக உருவாக்கக்கூடிய திறன் பெற்றவன் என்பதைத்தான் அந்த உருவத்தின் மூலமாக நமக்கு இந்த பேருண்மைகளை உணர்த்தி அவன் பெற்ற அந்த விண்ணுலக ஆற்றலை அவன் தனக்குள் விளைய வைத்துக் கொண்ட அந்த படைக்கும் சக்தி அவன் தனக்குள் ஜீவனுள்ளதாக வளர்த்து கொண்ட என்றும் 16ஆக வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கும் அந்த சக்தியை ஒவ்வொரு மனிதன் பெற முடியும். அதைத்தான் நமது குருநாதர் மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவர் காட்டிய அருள் வழியில் அந்த இடத்தில் நான் பெற்றேன். அந்த சக்தி நீங்களும் பெறுவதற்காக உபதேச வாயிலாக உங்களுக்குள் அந்த அகஸ்தியனுடைய அலை வரிசையை உங்களுக்குள் பதிவு செய்கின்றேன். இதை நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆக இந்த பதிவு செய்து நாம் அந்த அகஸ்தியனை எண்ணும் பொழுதெல்லாம் மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவனுடைய அருளால் அவன் பெற்ற அந்த விண்ணுலக ஆற்றலை ஏகா நிலை பெறச் செய்யக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த உணர்வுகளை இன்றுமே அழியாத நிலைகள் கொண்டு நாம் ஜீவனோடு உயிரோடு ஒன்றி ஒளியின் சுடராக நாம் வாழ முடியும். அவனுடனும் நாம் ஐக்கியமாக முடியும். ஏனென்றால் அகஸ்தியனுக்கு பின் வந்த இந்த பூமியிலே உருப்பெற்ற மனிதர்கள் யாரெல்லாம் இந்த அகஸ்தியனுடைய உணர்வுகளை நுகர்ந்தார்களோ அவர்கள் அனைவருமே இன்று மகரிஷிகள் ஆகிவிட்டார்கள். அகஸ்தியனுடைய உணர்ந்தவர்கள் மகரிஷிகள் ஆகிவிட்டார்கள் என்று இதுபோன்று நமக்குள் இந்த பேருண்மையை பதிவாக்கி நாமும் அந்த அகஸ்தியனுடைய உணர்வுகளை நுகர்ந்தோம் என்றால் நாமும் மகரிஷி என்ற நிலையை அடைய முடியும் என்பதை குரு நமக்கு உணர்த்தி அந்த அகஸ்தியனுடைய ஆற்றலை பெறுவதற்காக ஆழமாக நமக்குள் பதிவு செய்கின்றார்கள். ஆகவே ஒரு நிமிடம் அகஸ்தியனை பரிபூர்ணமாக எண்ணி, அதே போன்று ஞான குருவை எண்ணி, மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவரை எண்ணி நம் நினைவுகள் அனைத்தையும் அந்த தலைக்காவிரிக்கு செலுத்தி அந்த அகஸ்தியருடைய உணர்வுகளையும் ஞானகுருவினுடைய உணர்வுகளையும் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவனுடைய உணர்வுகளையும் துணை கொண்டு அந்த விண்ணுலக ஆற்றல் அங்கே எவ்வாறு ஜீவசக்தியாக மிக மிக ஆற்றல் வாய்ந்த நிலைகளாக அது பாய்ந்து கொண்டிருக்கின்றது என்பதை நினைவு கொண்டு வந்து ஞானகுருவின் அருளால் அந்த அகஸ்தியமா மகரிஷிகளின் அருள் சக்தி எங்கள் இரத்த நாளங்களிலே கலந்து எங்கள் உடல் முழுவதும் படர்ந்து எங்கள் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் அந்த அகஸ்தியமா மகரிஷிகளின் அருள் சக்தி பெற வேண்டும் ஈஸ்வரா என்று உயிரான ஈசனிடம் வேண்டி நாமும் அகஸ்தியரோடு நம் ஞான குருவோடு மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவரோடு அந்த தலை காவிரியிலே அவர்களோடு இணைந்து அந்த விண்ணுலக ஆற்றலை ஒரு நிமிடம் ஏங்கி சுவாசிப்போம். என்றால் திரும்பவும் குருநாதர் சொன்னதை ஞாபகப்படுத்துகின்றேன். அது ஒரு இடத்திலே, ஒரு குறிப்பிட்ட இடத்திலே அந்த சக்திகள் அங்கே பாயவில்லை. ஏகமாக நம் கண்ணின் நினைவு கொண்டு அங்கிருந்து உற்று பார்த்தாலே கூட நம்மால் அளவிட முடியாத அளவிற்கு அங்கே ஏகமாக அந்த ஆற்றல்கள் பாய்கின்றது. நம் ஞான குருவின் அருளால் தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று அந்த அகஸ்தியன் பெற்ற சர்வ வல்லமைகளையும் நாம் பெறுவதற்கே குருநாதர் இதையெல்லாம் அங்கே குரு அருளால் அவர் பெற்று நமக்குள் அதை பதிவு செய்து கூட்டமைப்பாக ஒரு ஏகமாக நாம் அனைவருமே சேர்ந்து அந்த மிக மிக சக்தி வாய்ந்த ஆற்றலை எல்லோரும் பெற வேண்டும், எல்லோராலையும் அதை பெற முடியும் என்பதை பதிவு செய்ததை நாமும் எண்ணி ஏங்கி ஒரு நிமிடம் ஏங்கி தியானிப்போம். பல ஆயிரம் அகஸ்தியர்களை உருவாக்க வேண்டும் என்று ஞானகுரு உபதேசித்து பதிவு செய்த அந்த உணர்வுக்கு ஜீவன் கொடுக்கும் நிலையாக அந்த அகஸ்தியனால் அங்கே அமர்ந்து ஏகமாக வலுகொண்டதாக அந்த சுற்றுப்புற பிராந்தியம் முழுவதும் அங்கே எப்படி விண்ணுலக ஆற்றல் பரவுகின்றதோ அது அனைத்தையுமே நாம் இழுத்து கவர்வோம், சுவாசிப்போம்.
அந்த ஜீவனுள்ள சக்தியை, ஜீவன் கொடுக்கக்கூடிய அந்த நீர் சக்தியை, விண்ணுலக ஆற்றலை ஞான குருவின் அருளால் நாம் அனைவருமே நம் இரத்த நாளங்களிலே கலக்கச் செய்வோம். நம் உடல் முழுவதும் பரவச் செய்வோம். நம் உடல் உறுப்புகளை உருவாக்கி எல்லா அணுக்களுக்கும் இதை உணவாக கொடுப்போம். நாம் எங்கே அமர்ந்து தியானம் செய்கின்றோமோ இந்த இடத்திலும் அகஸ்தியினால் நுகரப்படும் அவன் தனக்குள் விளைய வைத்த அந்த உணர்வுகள் அங்கே பதிவாகி விண்ணுலக ஆற்றலை இழுத்து கவரும் அந்த சக்தி நாம் வாழும் இந்த பிரதேசங்களிலும் நாம் எங்கெல்லாம் செல்லுகின்றோமோ அந்த இடத்திலும் அந்த ஆற்றல் மிக்க சக்திகளை பரவச் செய்யும் விதமாக நம் உடலிலே அங்கே பரவி பதிந்துள்ள அகஸ்தியனுடைய உணர்வுகளை, அகஸ்தியனுடைய வித்துகளை, அகஸ்தியனுடைய மரபணுக்களை, அகஸ்தியன் உடலிலே விளைந்த அந்த நுண்ணிய அணுக்களுடைய ஆற்றல்களை நாம் ஏங்கி பெறுவோம். ஒரு நிமிடம் நாம் அனைவருமே சேர்ந்து அகஸ்தியரோடு, ஞான குருவோடு, மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவரோடு அங்கே தலைக்காவிரியிலே இணைந்து நாம் அந்த சக்திகளை ஏங்கி பெறுவோம். கண்களை மூடி நினைவனைத்தையும் அந்த தலைக்காவிரியிலே செலுத்தி மேல் நோக்கிய சுவாசமாக அங்கே தலைக்காவிரியில் பதிந்துள்ள அகஸ்தியனுடைய பேராற்றல்கள் எங்கள் இரத்த நாளங்களிலே கலக்க வேண்டும். எங்கள் உடல் முழுவதும் படர வேண்டும். எங்கள் உடலில் இருக்கக்கூடிய ஜீவான்மா ஜீவணுக்கள் அனைத்தும் பெற வேண்டும். எங்கள் உடல் உறுப்புகளை உருவாக்கிய எல்லா அணுக்களிலும் அந்த அரும்பெரும் சக்தி படர வேண்டும். ஈஸ்வரா, நமது உயிரும் ஒரு நெருப்புதான். அகஸ்தியன் அமர்ந்த இடத்திலே அவன் இழுத்து கவர்ந்த சக்தியும் அத்தகைய நெருப்புதான். அங்கே ஏகமாக தலைக்காவிரி முழுவதும் அதை சுற்றி அருகிலுள்ள பகுதிகளிலும் இதே வெப்பத்தின் தணல்தான் அடியிலிருந்து அகஸ்தியன் உணர்வு கலந்த நிலைகள் கொண்டு விண்ணுலக ஆற்றலை அந்த வெப்பத்தால் ஏற்படும் காந்தத்தால் ஏகமாக இழுத்து கவர்ந்து அந்த பிராந்தியம் முழுவதுமே தொடர்ந்து விண்ணுலக ஆற்றல் பரவிக்கொண்டே உள்ளது. அதே போன்று நாமும் நம் உயிரான ஈசனிடம் நம் உயிரின் அந்த நெருப்பின் துணை கொண்டு குரு அருளால் அந்த சக்திகளை நம் உயிரின் காந்தத்தால் இழுத்து கவர்ந்து நமக்குள் பரவச் செய்வோம். நம் வீடு முழுவதும் பரவச் செய்வோம். நாம் வாழும் பகுதி முழுவதுமே பரவச் செய்வோம். பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த அந்த அகஸ்தியமா மகரிஷியினுடைய அருள் சக்திகளை நாம் அனைவரும் பெற்று இங்கே பரவை செய்து பல ஆயிரம் அகஸ்தியர்களாக உருவாக வேண்டும் என்று ஏங்கி நாம் தியானிப்போம். உயிரான ஈசனிடம் வேண்டி, அந்த அகஸ்தியமா மகரிஷியிடம் வேண்டி அந்த தலைக்காவேரி பகுதியிலே எப்படி அந்த மேக கூட்டங்கள் தொடர்ந்து அங்கே குவிந்து கொண்டே இருப்பதும், அந்த வான மண்டலமே பூமியாக, பூமியே வான மண்டலமாக அந்த விண்ணுலக ஆற்றல் அங்கே தொடர்ந்து கடலிலே அலைகள் வருவது போன்று அலை அலையாக அலை அலையாக விண்ணுலக ஆற்றல் அங்கே தொடர்ந்து குவிந்து நம் கண்ணுற்று பார்க்கும் பொழுதே அந்த மேக கூட்டங்கள் நமக்கு முன் மேகமாக தோன்றவில்லை என்றாலும், நாம் இங்கே வீட்டிலே சமையல் செய்யும் பொழுது அந்த நெருப்பின் மூலமாக பாத்திரத்தில் வைத்திருக்கக்கூடிய பொருளை வேக வைக்கப்படும் பொழுது எப்படி அங்கே நீர் ஆவியாக மாறி ஒரு வெண்மை நிறமாக அங்கே பரவிக்கொண்டிருக்கின்றதோ அது சிறிய அளவு. ஆனால் அந்த ஆவியை நாம் உணர்ந்தோம் என்றால் அது வெப்பமாக இருக்கும். ஆனால் இங்கே நாம் இங்கே சாதாரண நிலையில் மேகக்கூட்டங்களை பார்ப்பது போன்று இல்லாதபடி அந்த விண்ணுலக ஆற்றலே அந்த இடத்தில் அது நெருப்பின் தணலாக தெரியாதபடி ஒரு குளிர்ச்சியூட்டும் உணர்வாக, குளிர்ச்சியான ஆவிகளாக, நீர் ஆவிகளாக சுழன்று சுழன்று குவிந்து குவிந்து அந்த வானுலக ஆற்றலை ஜீவனூட்டக்கூடிய சக்தியாக அந்த பரவி கொண்டிருப்பதை குரு அருளால் அந்த சக்திகள் அனைத்தும் நாம் எங்கெல்லாம் அமர்ந்து தியானிக்கின்றோமோ எல்லா இடத்திலும் அந்த சக்தி படர வேண்டும் என்று ஒரு நிமிடம் ஏங்கி தியானிப்போம்.
இப்பொழுது அகஸ்தியமா மகரிஷியினுடைய அருள் சக்தி நம் உடல் முழுவதும் படர்கின்றது, நம் வீட்டிலும் படர்கின்றது, நாம் வாழும் பிரதேசங்களிலும் படர்கின்றது. இப்பொழுது எத்தனை பேர் இங்கே கூட்டமைப்பாக தியானிக்கின்றோமோ, இந்த கூட்டமைப்பின் நிலையில் கொண்டு குரு அருளால் அந்த சக்திகளை நாம் ஏகமாக கவர்ந்து ஆற்றல் மிக்க உணர்வுகளாக இந்த காட்டிலே பரவி இந்த உணர்வின் சக்திகள் இது வளர்ந்து நாமும் ஞானியாக, நாமும் மகரிஷியாக, நம்மை சார்ந்தவர்களையும் மகரிஷிகளாக உருவாக்க இது உதவும். முதலிலே சொன்னது போன்று அகஸ்தியமா மகரிஷியின் உணர்வுகளை, அகஸ்தியர் உணர்வுகளை நுகர்ந்தவர்கள் அனைவருமே மகரிஷிகள் ஆகிவிட்டார்கள் என்று குரு சொன்ன அந்த வாக்கின் பிரகாரம் நாமும் அந்த மகரிஷியாகி மற்றவர்களையும் அந்த மகரிஷிகளாக உருவாக்க முடியும், அகஸ்தியர்களாக உருவாக்க முடியும். அந்த ஆற்றல் மிக்க சக்தி பெற வேண்டும். எல்லோரும் அந்த அகஸ்தியர்களாக மாற வேண்டும் என்று ஒரு நிமிடம் நாம் ஏங்கி தியானிப்போம். உயிரான ஈசனிடம் வேண்டி, அகஸ்தியமா மகரிஷியிடம் வேண்டி. உருவத்திலே சிறிதாக இருக்கக்கூடிய அகஸ்தியன் தாய் கருவில் பெற்ற சக்தியின் துணை கொண்டு அகண்ட விரிவடைந்த இந்த சாதாரண மனிதனால் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உள்ள ஏகாந்தமாக பரவி உள்ள அந்த விண்ணுலக ஆற்றலைத்தான் அங்கே அமர்ந்து அவன் எடுத்தான், தனக்குள் விளைய வைத்தான், வளர்த்தான், வெளிப்படுத்தினான். அதை போன்று நாம் அனைவருமே உருவத்திலே மிக மிக சிறியவர்களாக இருந்தாலும் ஞானகுரு காட்டிய அருள்வழியில் அந்த அகஸ்தியனை போன்று நாமும் அந்த அகண்ட பேரண்டத்தினுடைய ஆற்றல்களை, ஆதிசக்தியினுடைய ஆற்றல்களை நாம் பெற முடியும். பெற்று நாமும் அந்த அகஸ்தியனாக உருவாக முடியும். அவன் வளர்ந்தது போன்று நாமும் துருவ நட்சத்திரமாக ஆக முடியும் என்பதையெல்லாம் குரு நமக்குள் ஆழமாக ஏற்கனவே பதிவு செய்துள்ளார்கள். ஆக அந்த அடிப்படையிலே நாமும் நாம் இருக்கும் இடத்திலிருந்தே குருநாதர் பதிவு செய்ததை நினைவு கொண்டு வந்து நம் உணர்ச்சிகளை அவர் உபதேச ஒளிகள் மூலமாக உந்த செய்து அகஸ்தியன்பால் நினைவை செலுத்தி இந்த பேராற்றல்களை நாம் இப்பொழுது எடுத்ததை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் எடுக்க முடியும். நம்மால் முடியுமா என்ற நிலைகளே இந்த உணர்வுகளை சுவாசித்தம் என்றால் வராது. ஏனென்றால் அவ்வளவு ஏகாந்தமாக விரிவடைந்த ஆற்றலைத்தான் அகஸ்தியன் அங்கே தனக்குள் விளைய வைத்தான். அவன் வாழ்ந்தது பல லட்சம் ஆண்டுகளாக இருந்தாலும் இன்றும் இப்பொழுதும் இந்த நொடி பொழுதும் அங்கே ஆற்றல்கள் பரவிக்கொண்டே உள்ளது. அந்த விண்ணுலக ஆற்றல் அங்கே கொட்டு கொட்டென்று கொட்டி கொண்டுள்ளது. ஆக நம்மை போன்று உருவான ஒரு மனிதன் அவ்வளவு பெரிய விண்ணினுடைய ஆற்றலை எடுத்து விளைய வைத்து இந்த பூமிக்குள் அவன் பரவை செய்து கொண்டிருக்கின்றான் என்றால் ஏன் நம்மால் பெற முடியாது என்பதை நாம் உணர்ந்து ஞானகுரு காட்டிய அருள் வழியில் இந்த பேராற்றல்களை நாமும் நுகர்வோம். அந்த அருள் சக்திகளை பெருக்குவோம், எல்லோருக்கும் பெறச் செய்வோம் என்று நாம் உறுதி கொள்வோம். இங்கே தியானத்தில் அமர்ந்திருக்கும் அனைவரது உடல்களிலும் அகஸ்தியன் தலைக்காவிலே அமர்ந்து பெற்ற அந்த விண்ணுலக ஆற்றல் பேராற்றல்கள் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானிப்போம். ஒரு நிமிடம்.
பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த அந்த அகஸ்தியன் தான் துருவனாகி துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமாக இந்த விண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அந்த அகஸ்தியன் அன்று வாழ்ந்த காலத்தில் அவன் அமர்ந்த இடத்தில் அவ்வளவு ஆற்றல் மிக்க சக்திகள் பரவி அதை நாம் நிதர்சனமாகவே கண்ணுற்று பார்க்கிறோம் என்றால், அன்று அவன் வாழ்ந்த காலத்தில் பதிவான அந்த ஆற்றல்களே அவன் வளர்ச்சியடைந்து துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமாக நம் துருவ பகுதியிலே பேரருள் பேரொளியாக ஒளி வீசிக் கொண்டிருக்கிறார் என்றால் அதனுடைய பரிமாணத்தை நாம், அதனுடைய ஆற்றலை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அமர்ந்த இடத்திலேயே இவ்வளவு சக்தி இருக்கிறது என்றால் அந்த துருவ நட்சத்திரம் அதை காட்டிலும் பன்மடங்கு சக்தி வாய்ந்ததாக பேரருள் பேரொளியாக பரவிக் கொண்டுள்ளது. அகஸ்தியன் அமர்ந்த இடத்திலே பெற்ற அந்த ஆற்றலின் துணை கொண்டு, ஞானகுருவின் துணை கொண்டு நாமும் நம் உடலில் இருக்கக்கூடிய அணுக்களுக்கு அந்த வலுவை சேர்த்து வலுவுக்கு வலு சேர்த்ததாக அதை நாம் எடுத்துக்கொண்டு அதன் துணை கொண்டு இங்கே எப்படி ஏகமாக அந்த விண்ணுலக ஆற்றல்கள் பரவி படர்ந்து கொண்டு இந்த பூமியை அங்கே செழிக்கச் செய்கின்றதோ அதை போன்று நாமும் துருவ நட்சத்திரத்தின்பால் நினைவை செலுத்தி இந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை நம் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்களுக்கு உணவாக கொடுக்க இப்பொழுது நாம் தியானிப்போம். ஏனென்றால் ஒன்றிலிருந்து தான் ஒன்று வளர்ச்சி பெறுகின்றது, ஒன்றிலிருந்து தான் ஒன்று வலு பெறுகின்றது, ஒன்றிலிருந்து ஒன்று வளர்ச்சி வென்று பெற்று ஒன்றிலிருந்து ஒன்று வலு கூடினாலும் அதுவே கூட்டமைப்பாக மாறும் பொழுது ஏகமாக மாறுகின்றது. அதுபோன்று அந்த ஏகமான நிலைகள் அனைவருக்கும் அந்த அருள்சக்தி பெற அதைத்தான் நமது குருநாதர் படிப்படியாக நமக்கு இந்த உபதேச வாயிலாக சிறுக சிறுக ஒவ்வொரு ஞானியும் ஒவ்வொரு ரிஷியும் எவ்வாறு பெற்றார்கள், எப்படி வளர்த்து கொண்டார்கள் என்பதை நமக்கும் சிறுக சிறுக ஊட்டி அதை நாம் வளர்த்து கொள்ளும் நிலையாக இத்தகைய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி அந்த சந்தர்ப்பத்தின் மூலமாக வலுப்பெற்ற நிலையில் கொண்டு மீண்டும் நாம் ஏற்கனவே தியானத்தில் எடுத்துக்கொண்ட சக்தியை மேலும் வலுகூட்டி அந்த வலுகூட்டிய நிலையில் கொண்டு உயர்ந்த சக்திகளை பேராற்றல்களை நாம் பெறுவதற்கு அதுபோன்று உருவாக்கிய சந்தர்ப்பங்கள் தான் தலைக்காவிரியிலே குரு அமர்ந்து பெற்று நமக்குள் பெற செய்த நிலைகள்.